அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆழி தீயில பார்த்தீங்க அப்படின்னா எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த தீ ஜுவாலையில் பார்க்கும் பொழுது ஐயப்ப சுவாமியினுடைய திருவுருவம் தென்பட்டதை வந்து பார்த்து பார்த்த பக்தர்கள் வந்து மிகவும் பரவசம் அடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது தொடர்பான ஒரு வீடியோ காட்சி அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் வந்து பெருமளவில் பகிரப்பட்டு வரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறதுங்க. அந்த வீடியோ காட்சியோடு சபரிமலை பற்றிய இன்னும் நீங்கள் அறிந்திராத பல சுவாரஸ்யமான தகவலை தாங்க இன்னைக்கு நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவில் வரலாறும் அதனுடைய சிறப்புகளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மகத்துவமும் மகிமையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஏன்னா வருடா வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வதற்காகவே எண்ணற்ற லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆலயம் தேடி செல்வது வழக்கமான ஒன்றுங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமியுடைய ஆலயம் அப்படிங்கிறதும் மிக மிக சிறப்புக்குரியது. செல்லக்கூடிய பாதைகளாகட்டும், அங்கு இருக்கக்கூடிய சிற்பங்களாகட்டும், அங்கு வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியாகட்டும், அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு பார்த்தீங்கன்னா அதீத நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. ஐயப்பன் கோவில்ல பதினெட்டு படிகளுக்கு மேல தத்துவமசி அப்படின்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டிருக்கிறது. இதை தத்துவம் அசி அப்படின்னு பிரித்து படிக்க வேண்டியது அவசியங்க. நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது என்பதுதான் இதனுடைய பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கின்றேன் என்பது தாங்க பொருள். கேரள மாநிலத்துல மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகள்ல அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட நானூற்று அறுபத்தி எட்டு மீட்டர், அதாவது ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து அடி உயரத்துல இருக்கிறதுங்க. மூலவர் ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்துல ஒன்பது விதமான பாஷணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவ பாஷண சிலையில இருந்து இருந்தது அப்படின்னும், மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை அப்படின்னும் இருவேறு கருத்துக்களும் நிலவி வந்துட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஐயப்ப சுவாமி திருத்தலத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலையில பார்த்தீங்க அப்படின்னா, அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கார்த்திகை மற்றும் ஐப்பசி மாதங்கள்ல வந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிந்து பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக ஆலயத்திற்கு செல்வது வழக்கம். அங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆழி தீயில பார்க்கும் பொழுது தேங்காய்களை உடைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. அப்படி பார்க்கும் பொழுது பக்தர்கள் அந்த ஆழி தீயில வந்து தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற தேங்காய்களை உடைத்து தீப ஆபார ஆதாரணை காண்பிக்கக்கூடிய அந்த தீ ஜுவாலையில பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பனுடைய திருவுருவம் வந்து தெரிந்ததாக பக்தர்களால் கூறப்படுகிறதுங்க. அது தொடர்பான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் படு வேகமாக ப வைரல் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு காட்சியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பதிவு தங்களுடைய பார்வைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆழி தீயில வந்து உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தீஞ்சுவாலைங்க. இந்த சுவாலையில தான் பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமியினுடைய திருவுருவம் தென்பட்டதாக ஒரு க பதிவு வந்து வெளியாகி இருக்கிறது. இதை கண்ட பக்தர்கள் பலரும் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமியை சரணம் ஐயப்பா அப்படின்ற கோஷத்தை ஆரவாரத்துடன் வந்து கத்தி அவங்களுடைய பக்தி பரவசத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களுடைய மனதில் ஐயப்ப சுவாமி மிக ஆழமாக பதிந்தது இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கு எண்ணற்ற ஒரு சந்தோஷமும் உற்சாகமும் வந்து கிடைத்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும்தான் இவ்வாலயம் திறக்கப்படும் அப்படிங்கிறதுனால வருடா வருடம் ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பக்தர்கள் வருவது வந்து வழக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களினுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டுதான் செல்கிறதை தவிர்த்து பக்தர்களுடைய வருகை குறைவதற்குண்டான வாய்ப்பு மிக கம்மியாக இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலை, அதாவது மூலவர் ஐயப்ப சுவாமியினுடைய சிலை வந்து புராதன காலத்துல ஒன்பது விதமான பாஷணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாஷண சிலையில இருந்தது அப்படின்னும் மரகதக்கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை அப்படின்னும் இருவேறு கருத்துக்கள் இருக்கிறதுங்க. தண்டகாருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாண்டனராகவும் நாயனார் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தாங்க. அதே சமயம் பிரம்ம தேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற அரக்கி சிவவிஷ்ணு ஐக்கியத்துல சக்தியில் உருவான குழந்தையால மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு வரம் பெற்றிருந்தாங்க. வரம் கிடைத்ததும் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த துவங்கினாங்க. இதன் காரணமா இதற்கிடையில் சிவ விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து ஆனந்த மயமாக தோன்றிய குழந்தை கழுத்துல மணியுடன் பம்பா நதிக்கரையில உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையில்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தார். கண்டத்தில், அதாவது கழுத்துல மணியுடன் பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால மணிகண்டன் என பெயர் சூட்டி வளர்த்தாங்க. பகவான் வருகையின் பலனாக பந்தள ராஜாவின் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தார். இதனால மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதிவேலைகள் செய்தாங்க. ராணிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புறாங்க. மணிகண்டனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டாங்க. மணிகண்டனும் மகிஷ் மகிஷிய வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினாங்க. சாபத்தால அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினா. ஆனா அதனால தான் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்ததாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அருளினார். தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பும் கேட்டாங்க. பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவகோலத்தில காட்சி செய்ய துவங்கினார். ஐயப்ப பக்தர்கள் காவி, கருப்பு மற்றும் நீல நிற உடை அணிவாங்க. சபரிமலை செல்ல நினைக்கிறவங்க துளசி மணி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலை குருசாமி கையால அணிவார்கள். இந்த மாலை ஐம்பத்தி நான்கு நூத்தி எட்டு என்ற கணக்குல அமைந்திருக்க வேண்டியது முக்கியம். நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கும் செல்வாங்க. சபரிமலை யாத்திரையில முக்கியமானது இருமுடி கட்டுவது. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்து செல்லும் பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு மூடியாகவும் ஒரு முடியாகவும் வழியில தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்து செல்வாங்க. இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்றும் சொல்வாங்க. சிவனின் அம்சமான தேங்காயில மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறதே இதனுடைய பொருள்ங்க. ஐயப்பன் கோவில்ல பதினெட்டு படிகளுக்கு மேல தத்துவமசி என்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. இதை தத்துவம் அசி என பிரித்து படிக்க வேண்டியது முக்கியம். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடம் இருக்கிறது என்பதுதான் இதனுடைய பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்றுதான் என்பதுதான் பொருள்ங்க.
அனைத்து ஆன்மாவோடு கலந்திருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்த இறை நிலைமைக்கு மனிதன் உயர வேண்டும் என்ற மகா தத்துவத்தை உணர்த்துவதுதான் ஐயப்ப விரதம் மற்றும் வழிபாட்டின் முக்கிய அம்சமாகும். நீண்ட நாட்கள் ஆனாலும் கெட்டு போக கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் போன்றவைகளை தற்போது வரைக்கும் சபரிமலையில பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இதுல அரவணை பாயாசம் என்பது பச்சரிசி, வெல்லம், நெய் சேர்த்து செய்யப்படுவதாகும். பக்தர்கள் இருமுடியில் கொண்டு செல்லும் தேங்காயில் இருக்கக்கூடிய நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயனின் திருமேனி தீண்டிய நெய்யினை பிரசாதமாக பக்தர்களுக்கு தருகிறார்கள். இந்த நெய்யான ஒரு ஆண்டு ஆனாலும் கூட அதே நறுமணம் மாறாம கெட்டு போகாம இருக்குமா. இந்த நெய்யினை ஒரு மண்டலம் சாப்பிட்டா தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்பது ஐதீகங்க. தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால மூடப்பட்ட பதினெட்டு படிகள்லையும் பதினெட்டு தேவதைகள் அருள் செய்கிறாங்க. இந்த பதினெட்டு படிகளும் வாழ்க்கை மற்றும் பதினெட்டு வகையான குணங்களை குறிப்பதாகவும் இவற்றில் தீயவற்றை நீக்கி நல்லவற்றை சேர வேண்டும் என்பதே பதினெட்டு படிகளின் தத்துவம். பதினெட்டு படிகளில் ஏறும்போது பதினெட்டு படிகளை கடந்து ஐயப்பனை தரிசிக்கும் போதும் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கை. பதினெட்டு படிகள் உணர்த்தக்கூடிய தத்துவம் அப்படிங்கிறது மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம்.